ஜெய்வராகி. அனைத்து பக்தர்களுக்கும் வணக்கம். வருகின்ற 20/10/2025 திங்கட்கிழமை நடைபெறக்கூடிய மகா அமாவாசை அன்று வருடத்தில் ஒரு முறை இங்கு ஏற்றப்படக்கூடிய தீபம், அதாவது துர்மரணங்களால் தன்னுடைய மரணத்தை எய்தியவர்கள், அதன் சார்ந்த குடும்பத்தார் வந்து இங்கே யமதர்மர் இருக்காங்க. யமதர்மருக்கு வந்து இங்கே மோட்ச தீபம் அப்படின்னு சொல்லி ஏற்றுவோம். அந்த தர்ம தீபம் என்பது துர்மரணங்களால் அகப்பட்டு அகால மரணம் அடைந்திருக்கக்கூடிய ஆன்மாக்கள் எல்லாமே இறைவனுடன் முக்தி அடைய வேண்டும் என்று சொல்லி அன்றைய இரவு அம்மா வந்து சொன்ன வாக்கின் ரூபமாக அது ஏற்றப்படுது. எல்லா பக்தர்களினுடைய ஒரு சில பக்தர்கள் இதற்கு நிறைய பரிகாரங்கள் கேட்டுட்ருக்கீங்க. அன்றைய தினம் கண்டிப்பாக வந்து அன்றைய இரவு ஏற்றப்படக்கூடிய அந்த தீபத்தில் சுத்தமான பசு நாட்டு மாட்டு நெய் வாங்கி அந்த தீபத்தில் ஊற்றப்பட வேண்டும். கண்டிப்பாக அதற்கு இறந்தவர்களினுடைய பெயர் கண்டிப்பாக வேணும், அதற்கு பதிவு செய்யப்பட வேண்டும். கண்டிப்பாக நெய்க்கு உண்டானதை கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து தான் அதை பண்ணணும். ஜெய் வராகி.